இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் CPRadhakrishnan 452 வாக்குகள் பெற்று எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிக வாக்குகளுடன் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாவது உயரிய அரசியலமைப்பு பதவியான துணை ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகள் வெளியாகின. பெரும்பான்மை பெறுவதற்கு 377 வாக்குகள் தேவைப்பட்ட நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த CPRadhakrishnan அவர்களுக்கு 452 வாக்குகளும், இண்டி கூட்டணி சார்பில் போட்டியிட்ட ரெட்டி 300 வாக்குகளும் பெற்றதாக முடிவு அறிவிக்கப்பட்டது. மக்களவை மற்றும் ராஜ்யசபாவின் தற்போதைய பலத்தின் அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுப்பினர்களிடமிருந்து CPRadhakrishnan குறைந்தபட்சம் 427 வாக்குகள் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. YSR Congress கட்சியின் 11 எம்பிக்கள் ஆதரவுடன் அவருக்கு 438 வாக்குகள் கிடைத்திருக்கும். சுயேட்சை மற்றும் பிற நடுநிலையான எம்பிக்களின் வாக்குகளையும் சேர்த்தால் 449 வாக்குகள் கிடைத்திருக்கும். அதே சமயம் இண்டி கூட்டணி உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்றதால் ரெட்டிக்கு 315 வாக்குகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இறுதி முடிவுகளில் ராதாகிருஷ்ணன் எதிர்பார்த்ததை விட அதிக வாக்குகள் பெற்றிருக்கிறார். ரெட்டி எதிர்பார்த்த எண்ணிக்கையை விட குறைவான வாக்குகளையே பெற்றிருக்கிறார். மேலும் இண்டி கூட்டணிக்கு 300 வாக்குகளே விழுந்துள்ளன. 24 வாக்குகள் குறைவாக விழுந்திருப்பது இண்டி கூட்டணி கட்சிகளில் உள்ள பிளவை காட்டுவதாக அமைந்துள்ளது. சில எம்பிக்கள் கட்சி மாறி வாக்களித்திருப்பதை இது காட்டுகிறது. இது எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணிக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவும் அமைந்திருக்கிறது. மொத்தம் 788 எம்பிக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த நிலையில் 767 எம்பிக்கள் வாக்களித்தனர். 98.2% வாக்குகள் பதிவாகின. இதில் 752 வாக்குகள் மட்டுமே செல்லுபடியாகின. 15 வாக்குகள் செல்லாதவையாக அறிவிக்கப்பட்டன. இண்டி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் எம்பிக்கள் CP ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்ததால் அவருக்கு கூடுதல் வாக்குகள் கிடைத்துள்ளன. இண்டி கூட்டணி கட்சியின் எம்பிக்களில் சில கருப்பு ஆடுகள்தான் இப்படி அணிமாறி வாக்களித்து விட்டதாக குமுறல் எழுந்துள்ளது. இதில் மகாராஷ்டிரா மாநிலத்தின் உத்தவ் தாக்கரே, சிவசேனா மற்றும் தமிழகத்தின் சில எம்பிக்களை அணிமாறி CP ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்திருக்கலாம் என்கின்றன டெல்லி தகவல்கள். இது திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Udhayanidhi துணை முதல்வரான பிறகு கட்சிக்குள் பல்வேறு முரண்பாடுகள் எழுந்துள்ளது. குறிப்பாக சீனியர்ஸ் அனைவரும் வேறு வழியில்லாமல் திமுகவில் பயணம் செய்து வருகிறார்கள். கட்சிக்குள் பல்வேறு பிரச்சனைகளும் இருந்து வருகிறது. ஆனாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் திமுக தேர்தல் வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் நலம் காக்கும் ஸ்டாலின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்நிகழ்ச்சியின் மேடையில் தங்க தமிழ்ச்செல்வனும் ஆண்டிப்பட்டி திமுக MLA மகாராஜனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டனர். தன்னை அவமதித்த மாவட்ட நிர்வாகிகள் மீது திமுக தலைமை நடவடிக்கை எடுக்கும் என ThangaTamilSelvan எதிர்பார்த்தார். ஆனால் தலைமை கண்டுகொள்ளவில்லை. இதனால் அதிருப்தியடைந்த ThangaTamilSelvan மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு வராமல் புறக்கணித்தார். ஒருவேளை ThangaTamilSelvan பாஜகவுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டாரா என்ற சந்தேகம் திமுகவில் தொற்றிக் கொண்டிருக்கிறது.